Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ইলানি
நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
ওলা লিয়ে আর বাচ্চার ঘুমাবে লাই।
ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து எங்கள் அம்மா அப்பாவும் வந்து நாளைக்கு வந்து பிருந்தாவன் அது Gaya, அப்புறம் வந்து மதுரா, காசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொ நிறையா பேர் சொல்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து இந்த இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து புண்ணியம் தேடி போவாங்களா, இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறதுக்கு அந்த இதுக்கு போவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு காரியத்துக்காக போகிறாங்க. நாளைக்கு பதினாறு நாள் வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து இவ்வளோ நாளாக எங்கள் அம்மா வந்து இவ்வளோ நாளாக சேர்த்து வச்சிருந்த காசை வந்து உண்டியலில் உடச்சிட்டாங்க. உடச்சி எண்ணி எண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வாங்க பார்ப்போம்.
এমন পূজা
வாங்க, காசு என்ன உட்காந்தாச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து
লিস না ইলা লিস না।
হিসাব করা কাগজ লাভির হারা যাবে। ইলা ই করাল হিসাব লারবন নি কেমনি লারবন।
இதெல்லாம் ஒரு ரூபா, இதெல்லாம் வந்து பத்து ரூபா, பத்து ரூபா காசு.
সাবধান নিকলা দেখেন, সাবধান নিকলা মোর বেটি দেখে ধরা দেখে এখন ধরা দে।
உண்டியலை வந்து உடச்சிட்டாங்க. உண்டியலை உடச்சி தனித்தனியாக வச்சுருக்காங்க.
মোর বেটি দে না। মোর বাহলা দিলু বলে
একটা রবা দিলা, একটা রবা দিলা, দশ টাকা রবা দিলা,
কি বা রুপা দিব, কি বা রুপা দিব, এটা কি বা লাখ রাখিছে।
ওটা দিলে যা সময় দিলে ওগুলা গেনা গেনা রাখিছে হিসাব করার আছে দিয়ে কারোর ভিডিও নিতে আছে।
এলা হিসাব করাল ছে। আচ্ছা
দেবা তোর পয়সাটা দেবা,
নাই তো তো বিনা রাখ।
ওর ডালবানি পাবে।
উঠো উঠো উঠো, ইরা ইরা সুদায় রাখ, ইরা সুদায় রাখ।
এলা দে, এলা দে। হুম হুম ওরটা ওরলা পয়সা দাদু তো সাইকেল লিবে বলে বাবু ওখান দিয়ে মায়ের সাইকেল নিয়ে দে না তোর পয়সা দিয়ে।
হয়তো গি হয়তো গি গিছে রবা দিলা, এলা চাপ গেছে কি রবা।
அது வந்து தேவாவோட உண்டியல். இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா சேர்த்தது. பெரிய ஒரு மண் சட்டி மாதிரி இருக்கும், அதில் வந்து சேர்த்தாங்க இந்த காசெல்லாம். கே மைனாத்த சொல்லுச்சுமா, கே மைனாத்த
এক সাল
கம்மியாக போய்
এক সাল কয়দিন এক সাল কয়দিন चल देखा हो गया ना देखा।
এক সাল
கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக, ஒரு வருஷம் இல்லை, ஒரு வருஷம் ஆக போகுது. அதுக்கு வரையும் சேர்த்த காசு. இதெல்லாம் ஒரு ரூபா, இதெல்லாம் பத்து ரூபா தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். பத்து ரூபா, இதுவும் பத்து ரூபா, இதுவும் பத்து, இதுவும் பத்து, அதுவும் பத்தா. दस टाका खाली, पाँच टाका नहीं
এত পাঁচটা কে এটা
পাঁচ টাকা
तो की बात दस टाका मिला है चपे
ওলা নিজে না
দিবে।
ए कोट खाবার देना
জুমে নিবি।
இதெல்லாம் வந்து அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, இது வந்து பத்து ரூபா, இதுவும் பத்து ரூபா, இதுவும் பத்து ரூபா.
खाबारे मार दे दे
இது வந்து எதுக்காக தனித்தனியாக வச்சுருக்காங்கன்னா, நாளைக்கு ஊருக்கு போகக்குள்ள வந்து அங்கே வந்து புண்ணியம் பண்ணுவாங்கள்ல, அப்போ வந்து யாராச்சும் காசு கேட்டால் கொடுக்குறதுக்காக, அங்கே போகிற வழியில் கோயிலில் கொடுக்குறதுக்காக இந்த காசெல்லாம்.
मार देना खाबा मार देना उखान खत्म हो गेल पैसा ले लिबी तुरंत।
ஐயம்மா, கோயிலில் கொடுக்கறதுக்காக தனித்தனியாக வச்சுருக்காங்க அந்த காசெல்லாம். இவ்வளோ கித்தல ஆச்சாம்மா? கித்தல ஆச்சா
हजार টাকা হাজার টাকা হাজার টাকা পাঁচশো টাকা আছে।
இது காலி. ஓ, இது வந்து ஐநூறுரூபா. ஒரு ரூபாயில் வந்து ஐநூறுரூபா இருக்குது. ஓட
হাজার
இது ஹஜார் টাকা আছে ஓட.
ইলা হাজার ইলা হাজার
হুম হাজার
இது அஞ்சு ரூபா நோட்லேயும் அஞ்சு ரூபா துட்டுலேயும் வந்து ஆயிரரூபா இருக்கான். ஹஜார்னா ஆயிரம், சரிங்களா?
চারশো নাকি
হাজার হাজার হাজার
இதுலேயும் ஆயிரரூபா, இதுலேயும் ஆயிரரூபா, இதுலேயும் ஆயிரரூபா, ஆயிரரூபா. அப்புறம் அதில் வந்து நானூறுரூபா.
চারশো ষাট ফোর হান্ড্রেড সিক্সটিন
சார் சோ சைட். இது வந்து நானூற்றி அறுபது ரூபா இருக்கும் அதில். कितने ओइल கொட்டாம் கொட்டல
একশো ষাট টাকা কম চার হাজার। One hundred sixty rupees কম four thousand.
ம்
One hundred sixty rupees কম ফোর থাউজেন্ড।
ফের হিসাব আছে, হিসাব করা।
तीन हजार आठ सौ चालीस।
হুম তিন হাজার আর দেড়শো টাকা দেবো, তার মধ্যে ইয়ে
চার হাজার
இதில் எவ்வளோ இருக்குன்னா तीन हजार आठ सौ चालीஸ்ங்கிறாங்க. அப்படின்னா வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா மொத்தம் இதில் இருக்குது.
আর বেটি কোন করছি पैसा ढुकाम ना
நூற்றி அறுபது ரூபா கம்மியாக இருக்குது. நாலாயிரம் ரூபாய்க்கு நூற்றி அறுபது ரூபா கம்மியாக இருக்குது இந்த காசு ஃபுல்லாக. இல்லை நோட்டெல்லாம் போடல, மண்.
गोटला एक नी कोनो उसमा भिडियो लिल्नु न से लागे
ம்
এতলা
हल
ம் அது வந்து தேவா தனியாக தீனி கொடுக்க, தீனி வாங்கி சாப்பிட்றதுக்காண்டி கொடுக்குற காசெல்லாம் அதில் போட்டு வச்சுருப்பான். அவன் சைக்கிள் எடுக்கணுமா, சைக்கிள் வாங்குறதுக்காக வந்து என் நாத்தனா.
बेटी लालच लगाइছে दिना तो दूर पन्ध्र दिना खेलबा मोर बेटी बाबे
இல்லை இல்லை.
এখন
নিয়ে ঢুকাম রবাজি
আইলা কাগজলা কাগজলা
যেরকম যেরকম মাধ্যমে ওরকম মাধ্যমে দেবা কথা মুখ একবার মৌকা মিলে যেরকম ভিডিও আনিছি ঢুকাই যাও ঢুকাই যাও লাই
দাদা মারবে দাদু বলে বাজার লিজা মক্কল কা बाजार।
তোর তানে বলে গাড়ি আনবি একখান বলো।
হ্যাঁ।
সিগান বলে আনবি সিগান।
হ্যাঁ, মাটি পূজা।
আর ট্রাক্টর।
হ্যাঁ।
মোর বেটি তানে বলে গাড়ি আনবি, সাইকেল আনবি মোর বেটি তানে।
বল আনি।
ওর তুনে সাইকেল, ওর তুনে গাড়ি, ওর তুনে
রুকনি তানে ঘোড়া, ওর তানে হাতি।
আমু আমুর ওর তুনে একটা দুলাহা, তোর তুনে একটা কইনা, রশ্মির তুনে একটা দুলাহা। হুম।
आठ रोशनी।
লোন লোন না হইতেছে। তুই কি নিব কইনা?
হুম।
আর
একবার তো मौका मिले।
বেচারা বড় বেচারা জুতা পেঁচা জুতা পেঁচা।
আরেকটা সাদা পনি কাজ
मुझे तो टांगन बाबू।
দেখ।
कितना नहीं लागबे मा दो हजार दो हजार गाली लेके जा, दो हजार इदा कर ले।
নি লাগবে। মুই তো যাই এক টিয়া দু টিয়া আর পাঁচ টিয়া খরচা করবো, দশ টিয়া না করবো।
इन्ने सिने तो अपना मना न्याल लिए दिस ना ना ये भंजा।
হুম, ওইলা চারশো টাকা আছে, তো হাজার টাকা ছিল।
কেন অনেক কিছু
গাড়ি।
মোর বেটি কাপ করবে। এটা ঢুকো বাবা, এটা ঢুকো, এটা ঢুকো, এটা ঢুকো।
टुका दे बाबू। हम्म, आस्ते आस्ते।
চারশো থেকে এক টিয়া ছিল কি?
কালো দি
যাবার
ওলা লিস না ফের ওলা না লিস, ওলা নি, ওলা নি।
লাড়ি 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 লাড়ি।
मिलाइस ना।
তিন হাজার টাকা আছে না ওলা হাজার টাকা আছে।
আর একটা সাদা পনি হচ্ছে না?
পাঁচ হাজার টাকা।
মোর বেটি নজর লাগে দেবান কি
हम्म।
মানে এই নানি বাড়ি যাবো নি? হ্যাঁ, যাবো।
যাবি যাবি।
কব কনা যাবো।
হবে বেটা, হবে বেটা।
আজি দেওয়ান হাত দিয়া।
আচ্ছা তোর বেলে কি করবো চাচ্ছিস তুই? দে তোর তো তার আনবি কেন গাড়ি নিতে তোর দাদি
তারপর ওদিকে তিরিশ টাকা বলে ঢুকাই দিচ্ছে।
दे दे
বাজার যাই বাবা, দশ কাল খালি
बाबू कल काले मो
চারশো ষাট টাকা এলো। কালো ফোনটা জেনে হাজার হাজার দশ গেলা ইলা ইলা পাঁচ গেলা ইলা হাজার ইলা চারশো ষাট ইলা ইলা ফুলা লাই সাদা পনেরো।
চারশো
बाप रे भारी गे
के गजो भाई?
पाँच केजी लगभग हो जाएगा बुझे उठा नहीं दादू क्या केजी होबे
দেবা উঠা দিন।
पाँच गज होबे तो मन पाँच मोई गजो पाँच गज होबे। उठवा बाबू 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 उठवा बाबू।
आप देवाला निकला मा
এই উঠা না ওলা।
उठा तो उठा तो उठा तोर गोटा पैसा नहीं
इस इस चुली जा सौदा कावा जाओ ना सौदा देवास सौदा कावा जा सौदा कावा
जा बासा बच्चा बासा ढुआ आप देवार पैसा निकला तो बेटी
पिकाइबे पिकाइबे आन आन आन
आ कि नहीं नोट ला ढुआ दी
एउटा ना खराब नहीं होबे। पचास टाका लाउ छे
आई में देवार पैसा निकाली तो उनके बैठ के निकाली
कुन्दी ढुका छे
রাখবো না দেখবে।
बिरुलो चाहिँ मोरा मारे कासा नहीं बाबू दे दे दादी तो
বাবা চালাইলো না।
केलिल ता कार पैसा डो
বাবাজি বাবা চালাইলো না।
तोर पैसा ला दादो आसे दिबे पिट्टी का नालाई
ডিপ ডিপ করে
ए रो पायल ती देख देवा
পেশা লাগে ঢুকা দিলে বাক্সা।
उडे पैसा डो कोटले पैसा ढुका दिल कोटले पैसा मोरमा पैसा डो
रोशनी कुठा दे दी, रोशनी कुठा दे दे, उठा उठा दिए रोशनी
भाई जमा दे देवा जमा दे
देना रोशनी कुठा।
உண்டியல் பாருங்க நோட் தேவா வந்து சேர்த்து வச்சிருக்கான். இது வந்து ஃபுல்லான பிறகு அவங்க சைக்கிள் வாங்கணுமா, தேவா வந்து சைக்கிள் வாங்கணுமா, அதுக்காண்டி சேர்த்து வச்சிருக்காரு. இதில் வந்து நோட்டும் வச்சிருக்கான், அது மாதிரி காசும் சில்லறையும் வச்சிருக்கான். தேவா வந்து ரொம்ப நல்ல பிள்ளை. என்ன பாபு? தேவா வந்து ரொம்ப நல்ல பிள்ளை. எப்படின்னா வந்து அவன் காசு போட மாட்டான். அவனுக்கு யாரும் சவு தீனி வாங்க காசு கொடுத்தாங்கன்னா கொடுக்க மாட்டான். தான் தீனி வாங்க காசு கொடுத்தாங்கன்னா அதை போட மாட்டான். இப்போ நான் ஏதாச்சும் காசு கொடுத்து பாபு அதை கொண்டு போய் வைடா அப்படின்னு சொன்னான்னா, இல்லை அவ ஆத்தா கொண்டு போய் இதை கொண்டு போய் அம்மாட்ட கொடுறான்னு சொல்லி காசு கொடுத்தாங்கன்னா அஞ்சு பத்து அந்த மாதிரியெல்லாம் அதை கொண்டாந்து அப்படியே உண்டியல் போட்டுருவான். அவன் காசு போட மாட்டான். என் காசு அவங்க தாத்தா காசு அவங்க காசெல்லாம் வந்து போட்டுருவான். அவனுக்குன்னு கொடுக்குற தீனி காசை அவன் தீனி சாப்பிடுவான். அது மாதிரி ரொம்ப நல்ல பையன் தேவா. பாருங்க அப்புறம் வந்து ஏன் அவங்க வந்து எல்லாம் கொண்டுட்டு போகிறாங்கன்னா, அந்த காசு எல்லாம் ஏன் கொண்டுட்டு போகிறாங்கன்னா, இப்போ அவங்க வந்து ஒரு அந்த இதை தீட்டை வந்து கழிக்கிற, அவங்க வந்து தீட்டு கழிக்கிறேன்னு சொல்லுவாங்க அங்கே போகிறது. அந்த தீட்டை கழிக்கிறதுக்காண்டி போகல. அங்கே நிறைய பேர் நிறையா கோயிலுக்கு போவாங்க, நிறைய இடத்துக்கு போவாங்க. இப்போ அப்போ அவங்களுக்கு வந்து கோயிலில் போடவோ இல்லை கோயிலுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கவோ அந்த மாதிரி, ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு வர்றாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த இந்த வீடியோ, இந்த காசெல்லாம். அதில் வந்து நான் ரெண்டாயிரம் மட்டும் எடுத்து போக சொன்னோம், ரெண்டாயிரம் வச்சுட்டு போக சொன்னோம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
हवा पे वीडियो लूंगा ये
ஆ சாய். அப்புறம் என் நாத்தனா வந்துட்டா, அவளை எடுக்கிற வர கோச்சுக்கிறா.
हम्म लड़की।
நாத்தனா நாத் நொனோன்னா நொனோன்னா நாத்தனா நொனோன்னா வந்து நாத்தனாம்பாங்க. ஸோ இவ நாத்தனா, நாத்தனாவோட பொண்ணு தூயலாக்குலு நாத்தனா வந்து எங்கள் அம்மா அப்பா போ அங்கே போகிறதுக்காண்டி இன்றைக்கி ஃபஸ்ட்டே வந்துட்டா. நாளைக்கு வந்து இன்னும் எல்லா விருந்தாவளியும் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. அப்போ வந்து நாளைக்கு பார்ப்போம். சரி, நாளைக்கு வீடியோ பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.